Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உலகத்துல ரொம்ப மோசமானது அடுத்தவங்களுடைய இடத்தை அபகரிக்க நினைக்கின்ற மண்ணாசைங்க. அதுலயும் அதிகபட்ச வெறியோடு இருந்தவங்கன்னா இந்நேரம் நீங்களே சொல்லியிருப்பீங்க, mussolini, hitler. ஒரு பக்கம் அல்பேனியா நாட்டை ஆக்கிரமிக்க துடித்த முசோலினி ஆக்கிரமிச்சிட்டாரு, இன்னொரு பக்கம் ஹிட்லர் போலந்தை ஆக்கிரமிச்சாரு. இதனாலேயே இரண்டாம் உலக போரும் நேர்ந்தது. இந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி முசோலினி ஹிட்லருக்கு இடையிலான நட்பு இருந்தது. அதை கடந்து சில பல சலசலப்புகளும் இருந்தது. அதை ஒட்டி ரெண்டு தரப்பும் ஒப்பந்தமும் போட்டாங்க. அந்த வகையில இரண்டாம் உலக போரால பாதிக்கப்பட்ட மக்கள், ஆனா இதை பத்தி கண்டுக்காம இருந்த mussolini, hitler மனநிலை, இப்படி பல விஷயங்களை இன்றைய முசோலினி தொடர்ல இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இத்தாலியுடைய காலுக்கு கீழே ரொம்ப குட்டியூண்டு இருந்த ஒரு நாடு தாங்க அல்பேனியா. அவங்கள அடிச்சா ஏன்னு கேட்க கூட ஆள் இல்லாத அளவுக்கு பலகீனமான ஒரு நாடா இருந்தாங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை தகவமைத்து கொண்டிருக்கிற வளரணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு நாடாகவும் அல்பேனியா இருந்தது. இதே நேரத்துலதான் இன்னொருத்தருடைய மனநிலையோ, எனக்கு போதல, இத்தாலி மட்டும் இருந்தா போதாது, அகண்ட ரோம சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும், உலகத்தையே ஆள பிறந்தது நாங்க தான் நிரூபிக்கணும் அப்படின்னு நாடுபிடி ஆசையோடு வெறியோடு ஒருத்தர் பயணிச்சிட்டு இருந்தாரு. வேற யாரு? கொடூரமான முசோலினி தாங்க. ஏற்கனவே எத்தியோப்பியாவை அழிச்சிட்டாரு. அதாவது அங்க போரை நடத்தி எத்தியோப்பியாவை கைப்பற்றிட்டாரு வலுக்கட்டாயமாக. இனி ஆப்பிரிக்காவில கை வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? ஓகே, இருக்கவே இருக்கு யூரோப் கான்டினென்ட், இந்த கண்டத்துல கை வைப்போம் அப்படின்னு தான் அல்பேனியா மீது தன்னுடைய தீராத ஆசைய வெறிய காட்ட தொடங்குறாரு முசோலினி. இந்த நேரத்துலதான் அல்பேனியா பக்கம் வருவோம். அங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்பதான் குடியாட்சி அப்படிங்கிற அந்த முறைக்கு அவங்க வராங்க. ஆனா அல்பேனியாவில பழங்குடிகள் அதிக அளவுல இருக்காங்க. அவங்க தங்களுக்குன்னு தனித்த சட்டங்களை ஏற்றி இன்று வரை அதை பாதுகாத்து அதுல அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த குடியாட்சி இதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது, அதனால ஏற்புடையதாக இல்லை. இதை ஒட்டியும் அல்பேனியாக்குள்ளார சில சில சலசலப்புகள் இருந்ததுங்க. இந்த நிலையில தான் 1922ஆம் ஆண்டுல லாக் என்பவர் அல்பேனியாவுடைய பிரதமர் ஆகிறாருங்க. அப்ப அவருக்கு வெறும் வயசு 27 தாங்க. பல்வேறு டகால்ட்டி வேலைகள், சித்து வேலைகள்லாம் செஞ்சு அப்படி இப்படின்னு செஞ்சு அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு வேலை பார்த்து 1925ல அல்பேனியாவுடைய அதிபராகவும் ஆகிறாரு. அதிபராகிட்டாரு. இனிமே நான் தான் ராஜா அப்படின்னு தன்னுடைய ஆட்டத்தை ஆட தொடங்குறாரு. ஆனாலும் அல்பேனியாவுடைய வளர்ச்சிக்குன்னு எதுவும் பெருசா பண்ணல. மேல அந்த நாற்காலி கனவுல இருக்கவங்க, ஆசைப்படுறவங்க என்ன பண்ணிடுவாங்க, தங்களை வளர்த்துக்கணும்னு தானே நினைப்பாங்க. லாக்கும் அப்படிதான் இருந்தாரு. ஆனா அவரையே விழுங்கக்கூடிய ஒரு பெரிய முதலை, பெரிய பேராசைக்காரன் முசோலினியா இருந்தாரு. சோ அவருடைய கண்ணு அல்பேனியா மேல வந்தது இல்லையா?
சரியாக 1939ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி அல்பேனியாவுக்கு தன்னுடைய படையை அனுப்பி வச்சாரு முசோலினி. 5 நாட்கள் தாங்க. ஏப்ரல் 12ல அல்பேனியா டோட்டலாக முசோலினி வசமானது. லாக் தப்பிச்சு குடும்பத்தோடு தப்பிச்சு இங்கிலாந்து ஓடி போயிடுறாரு. அதுல அந்த சின்ன போர்ல அந்த நாட்டை பிடிச்சிட்டாங்க. இத்தாலி தரப்புல இறந்தவங்க 700 பேருங்க. இது ஒரு சுலபமான வெற்றியாக தான் பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன, இத்தாலியுடைய அரசர் விக்டர் இமானுவேல் அதன் தொடர்ச்சியாக அந்த நாள்ல இருந்து அல்பேனியாவுடைய அரசராகவும் முடிசூட்டிக்கிட்டாரு. அன்றிலிருந்து அங்கேயும் பாசிசம் தன்னுடைய ஆட்டத்தை ஆடத் தொடங்கினதுங்க. இது எல்லாவற்றையும் பக்கத்துல இருந்து ஒருத்தர் ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. என்ன இந்த மனுஷன் நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாவா இருக்காரு, ஆனா எல்லாத்தையும் தடாலடியா பண்றாரு, ஒண்ணுத்தை பத்தியும் நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, இப்படியே போனா இன்னும் நிறைய நாட்டை புடிச்சிடுவாரு, ஏற்கனவே நாடுபிடி இதெல்லாம் நம்ம தான் கிங்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம், இது தப்பாச்சே அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. யார் யோசிச்சிருப்பாரு அப்படின்னு இந்நேரம் புரிஞ்சிருப்பீங்க. நாடுபிடி வெறி பிடித்த பாசிசத்துடைய ஹிட்லருங்க, ஜெர்மனி அதிபர். சரி, இது இப்படியே விட்டா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிதான் ரெண்டு தரப்பும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, முசோலினியும் ஹிட்லரும். ஃபேக்ட் ஆஃப் ஸ்டீல் அப்படிங்கிறதா அந்த ஒப்பந்தத்துடைய பெயருங்க. ஒப்பந்தம் படி போர் சூழல் ஏற்பட்டா ஜெர்மனி இத்தாலி பரஸ்பரம் அவங்களுக்குள்ள உதவி செஞ்சுக்கணும். அந்த வகையில தான் இத்தாலிக்கு ராணுவ உதவியோடு பொருளாதார உதவியும் செய்வதாக ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாரு ஹிட்லருங்க. அதே நேரத்துல ஜெர்மனி ராணுவத்தை போல இத்தாலி ராணுவம் அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறல, டெவலப் ஆகி இல்லை. உங்களை மாதிரி நாங்க டெவலப் ஆகிறதுக்கு, ராணுவ ரீதியாக டெவலப் ஆகிறதுக்கு இன்னும் 3 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு முசோலினியும் தெரிவிக்கிறாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்களால் உங்களுக்கு ராணுவ ரீதியாக ஹெல்ப் பண்ண முடியும், புரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் 3 ஆண்டுகளுக்கு எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா நீ எனக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறதா முசோலினியுடைய வாதமா இருந்தது. எனக்கு என்ன அக்செப்ட் அப்படின்னு ஓகே டிக் அடிக்கிறாரு ஹிட்லர். ஆனா சத்தம் இல்லாம ஹிட்லரும் இன்னொரு பக்கம் ஒரு காய் நகர்த்துறாருங்க. அவரும் நாடுபிடி ஆசை கொண்டவர் தானே. அவர் கண் வைத்தது போலந்து. 1934ஆம் ஆண்டு போலந்தோடு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாரு ஹிட்லர். எக்காலத்திலும் ஜெர்மனி போலந்தை ஆக்கிரமிப்பு செய்யாது, பதிலுக்கு போலந்து ஜெர்மனியை முழுமையாக நம்ப வேண்டும், அப்படி செஞ்சா போலந்துடைய இறையாண்மையும் மக்களும் காக்கப்படுவார்கள் என்பதுதான் ஹிட்லர் முன்வைத்த அந்த ஒப்பந்தம்ங்க. இதை போலந்தும் ஏத்துக்குச்சு. ஆனா எல்லா ஒப்பந்தமும் வெறும் காகிதத்துலதான், நடைமுறையில அது ஹிட்லர் நடைமுறையில அதை செயல்படுத்துவாரா? எல்லா ஒப்பந்தத்தையும் காத்துல பறக்க விட்டாரு. அவருடைய அந்த நாடுபிடி ஆசை விஸ்வரூபம் எடுத்தது. போலந்தை அபகரிச்சே தீரணும் அப்படின்னு அப்பவே அவரும் திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படித்தான் ஒரு முக்கியமான திட்டத்தை கையில் எடுத்துட்டு வராரு ஹிட்லரு. கிழக்கு ரஷ்யாவையும் ஜெர்மனியையும் இணைக்கக்கூடிய சாலை ஒன்றை போட வேண்டும் போலந்து வழியாக அப்படின்னு அந்த திட்டத்தை முன்வைக்கிறாரு. இது அப்பட்டமான ஆக்கிரமிப்புங்க. சாலை போடுகிறேன் பேர் வழி அப்படின்னு ஆக்கிரமிப்பு பண்ண வரீங்க, உங்க சாலையும் வேணாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு பெரிய கும்புடா போடுது போலந்து. இது ஜெர்மனியை சீண்டி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இல்ல நாங்க போட்டே தீருவோம் அப்படின்னு ஒரே பிடியா இருக்காரு, ஒரே பிடியா ஒத்த காலில் நிக்கிறாரு ஹிட்லரு. இப்படியாக ரெண்டு தரப்புக்குள்ள பிரச்சனை வர போலந்தை அடிச்சு தோஷம் பண்ணிடுவேன் அப்படின்னு சபதம் போடுறாரு ஹிட்லருங்க. சரியா 1939ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிரிட்டன் வந்து போலந்துகிட்ட பேசுறாங்க. ஹிட்லர் உங்களை தாக்க தயாராகிட்டு இருக்காரு, கவலைப்படாதீங்க, நாங்க பேசி பிரச்சனையை தீர்க்கிறோம் அப்படின்னு பிரிட்டன் உத்தரவாதம் கொடுக்குது. அதற்கேற்பவே ஹிட்லர் கிட்ட பேசுறாங்க. இல்லைங்க இப்படி இதெல்லாம் சரியில்லை, வேணாம், ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த எண்ணத்தை விட்டுருங்க அப்படின்னு பிரிட்டனும் ஹிட்லர்கிட்ட போய் பேசுறாங்க. இது ஹிட்லரை ரொம்பவே உசுப்பேத்துது. ஆனாலும் கண்டுக்காம அமைதியா ஓகே அந்த மனநிலைக்கு வர, ஆனா அப்படின்னு ஒரு டாட் வைக்கிறாரு, கேள்விக்குறி. 1939ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு ஹிட்லருங்க. போலந்துல அமைதி நிலவ வேண்டுமா? சரி, நாங்க ஆக்கிரமிப்பு செய்யறத நிறுத்திக்கிறோம், செய்ய மாட்டோம். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, டான்சிக் நகரம் எங்களுக்கு வேணுங்க, அதை மட்டும் பண்ணா போதும், நாங்க போலந்தை கை வைக்க மாட்டோம். அதற்காக ஒரு அதிகாரி, போலந்து அதிகாரி எங்களுடைய பெர்லினுக்கு வரணும், அவர் வரலைன்னா பின் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஹிட்லர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அது எல்லாமே ஒரு பெயரளவுக்கான அறிக்கை தான். அதை போலந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஹிட்லருக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதானே வேணுக்குன்னே இப்படி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அவர் நினைச்ச மாதிரியே நடக்குது. போலந்துடைய எந்த அதிகாரியும் பெர்லினுக்கு வரல. சரியாக 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி போலந்துக்கு எதிரான போரை கொடியசைத்து துவக்கி வைக்கிறார் ஹிட்லர். பாசிசம் புது வடிவத்துல அங்க மறுபடியும் உயிரூட்டப்படுகிறது. வீலன்கிற ஒரு நகரங்க, அதிகாலை சுமார் 4:40 மணி இருக்குங்க. யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு அட்டாக்க தொடங்குது ஜெர்மனி. அவங்களுடைய இராணுவ படைகள் எல்லா பக்கமும் வராங்க. இன்னொரு பக்கம் விமானங்கள் மூலமாக எல்லா பக்கமும் குண்டு மாதிரி பொழியிறாங்க. பீரங்கிகளும் டாங்குகளும் சர மாதிரியாக குண்டு மழை பொழிகிறது. மோசமான ஒரு அட்டாக்குங்க. ஜெர்மனி போலந்து மேல எடுத்த இந்த படையெடுப்புங்கிறது உலக நாடுகளையும் உலுக்கியது. ஜெர்மன் என்ன இப்படி தப்பு மேல தப்பு பண்றாங்க அப்படின்னு பல்வேறு நாடுகளும் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. அந்த வகையில செப்டம்பர் 3ஆம் தேதி 1939ஆம் ஆண்டு பிரான்சும் பிரிட்டனும் ஜெர்மன் மேல படையெடுப்பதாக போர் பிரகடனத்தை அறிவிக்கிறாங்க. ஆனா நடந்ததோ ஹிட்லர் நினைச்ச மாதிரிதாங்க. ஹிட்லருடைய பெரும் படைய தாக்கு பிடிக்க முடியல போலந்தால. பிரிட்டனும் உடனடியாக போர்க்களத்துக்கு அவங்களால வர முடியல. 6 நாள்ல போலந்து அப்படியே சுருட்டி ஜெர்மனி பக்கம் கொண்டு வந்துட்டாரு ஹிட்லர். அதுல போலந்து தரப்புல மட்டுமே கிட்டத்தட்ட 66,000 பேர் கொல்லப்பட்டாங்க. சுமார் 1,37,000 பேர் படுகாயம் அடைஞ்சாங்க அப்படின்னு அதிர்ச்சி புள்ளி விவரங்க. அப்புறம் சுமார் 6,75,000 பேர் ஜெர்மனியால கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு அந்த அதிர்ச்சி புள்ளி விவரம் நீள்கிறது. புள்ளி விவரங்கள் எப்பயுமே குறைச்சி தான் மதிப்பிடப்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, போட்டு காட்டுவாங்கன்னா. அப்போ உண்மையான மதிப்பு இதை விட அதிக அளவுலயே இருக்குங்க. ஒரு கொடூரமான ஒரு போர் தாங்க. ஜெர்மனி பக்கமும் இழப்பு இல்லாமல் இல்லை, கிட்டத்தட்ட 17,000 பேர் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு தகவலுங்க. இந்த இடத்துலதான் அந்த நட்புக்கு வரேன். தன்னுடைய நண்பர் இந்த இடத்துல தான் மறுபடியும் முசோலினிக்கு வரேன். Mussolini close friend, mussolini கிட்ட மருந்து கூட இந்த போலந்து வார் பத்தி ஹிட்லர் வாய் திறக்கல. எப்படி mussolini பண்ணாரு அல்பேனியா கிட்ட, அந்த மாதிரிதான். அதே நேரத்துல mussolini இதை பெருசா எடுத்துக்கல, நீங்க போற நடத்தினா என்ன நடத்தாட்டி என்ன அப்படின்னு. பாசிச ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் பாசிச வெறியில, அந்த நாசிச கொள்கை, அந்த அதிகார வெறியில யாரு உயரத்துல இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டிலாம் இருந்திருக்கும் போல. இதுல ஹிட்லர் கொஞ்சம் அதிகமாகவே நாடுபிடி வெறியில இருந்தாரு. போலந்தை தொடர்ந்து Belgium, Denmark, Norway, Netherlands, Luxembourg உள்ளிட்ட ஒவ்வொரு நாடாக குறிவைத்து வீழ்த்தி கொண்டிருந்தார். இன்னும் இன்னும் அப்படின்னு மூர்க்கமாக ஒவ்வொரு நாடாக ஐரோப்பாவில் அவர் குறிவைத்து அட்டாக் செய்து கொண்டிருப்பதை உலக நாடுகள் விரும்பலைங்க. ஒவ்வொரு நாடுகளும் இப்படி கவலையோடு இருக்க, இன்னொருத்தரோ ஹிட்லருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் அப்படியே மௌனமாக அமைதியாக கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாரு. இவர்தான் இத்தாலி அதிபர் mussolini. எல்லோருடைய கவலையும் இன்னொன்னாகவும் இருந்தது, இந்த போர்ல mussolini களமிறங்கி விடக்கூடாது. இதுல முக்கியமா உலக நாடுகளை விட அதிக அளவுல ஆசைப்பட்டது இத்தாலி மக்கள் தான். நம்ம நாடு இந்த போர்ல பங்கெடுக்க கூடாது, அது நடக்காம இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? mussolini என்ன செய்தார் தெரியுமா? அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாங்களா? மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.